கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்கிறது, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணிதே என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாள் செய்தியின் தலைப்பானது அலட்சியம் செய்யாதே. ஒரு பெரிய காட்டில் எல்லா விதமான விலங்குகளும் ஜீவராசிகளும் வாழ்ந்து வந்தன. பலமுள்ள யானையும் அற்ப ஜந்துவாகிய எறும்பும் என எல்லாம் காணப்பட்டன. ஒரு காட்டில் ஒரு நாள் வினோதமான சம்பவம் ஒன்று நடந்தது. என்னவெனில், நான்கு எறும்புகள் ஒரு வழியில் சென்று கொண்டிருந்தன. அப்பொழுது செல்லும் போது வழியில் ஒரு யானை குறுக்கே வந்தது. இதை கண்ட நான்கு எறும்புகளுக்கும் கோபமடைந்து நான்கு யோசனைகளை முன்வைத்தன. முதல் எறும்பு சொல்லியது, நம்மை வழிமறிக்கிற இந்த யானையை கொன்றுவிடலாம் என்றது. இரண்டாவது எறும்பு சொன்னது, வேண்டாம், இதன் கால்களை முறித்து விடலாம் என்றது. மூன்றாம் எறும்பு சொன்னது, இல்லை, அதை அப்படியே தூக்கி தூரே எறிந்து விடலாம் என்றது. நான்காம் எறும்பு என்ன சொன்னது என்றால், முன்னால் வந்து மேலும் கீழும் பார்த்துவிட்டு, நாம் நான்கு பேரும் சேர்ந்து ஒருவனை தாக்குவது நம் வீரத்துக்கும் யுத்த தர்மத்திற்கும் அழகல்ல, இந்த யானையை மன்னித்து விட்டு ஓரமாய் வாருங்கள் என்றதாம். இந்த நான்குகளும் என்ன செய்தன? இவைகள் யானை விட பல மடங்கு சிறியது என அறியாமல் தாங்கள் பெரியவைகள் என்பது போல் எண்ணி அந்த யானையை அலட்சியம் செய்தன. இன்றைக்கு இந்த கதையுடைய கருத்தானது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். சாலமோன் ஞானி சொல்கிறார், ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணுதே என்கிறது. ஆம் பிரியமானவர்களே, யானை போன்ற மிக உன்னதமான பெரிய சத்தியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அந்த வெளிச்சத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அதற்கு முன்பாக ஒன்றுமில்லாத நாம் அலட்சியம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் வசனம் தந்தால் அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதியாக இருக்கிறது. சங்கீதம் அறுபத்தெட்டு பன்னெண்டுலே சொல்கிறது. இன்று அந்த சத்தியத்தை நம்மிடம் தேவன் நமக்கு தந்திருக்க அதை நாம் அலட்சியம் செய்கிறோமா, அல்லது அதை நாம் லட்சியம் செய்து எங்குக்கும் பிரசங்கிக்கிறோமா?
சிந்திப்பீர் விசுவாச பிள்ளைகளே, இந்த கடைசி காலிலே ஆண்டவர் இந்த சத்தியத்தை நமக்கு கொடுத்துள்ளார். இந்த முத்தூதும் சத்தியத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள நாமும் பின்பற்ற வேண்டும். நீங்க நானும் அந்த பரலோகராஜ்யம் சேர வேண்டும். பரலோகத்தின் தேவன் நமக்கு மேன்மையான சத்தியத்தை கொடுத்துள்ளார். ஏசாயை போல ஏசாவை போல சேஷபுத்தத்தை அலட்சியம் செய்யாமல் சத்தியத்தை நீங்கள் நானும் பின்பற்ற வேண்டும். எனவே சாலமோ ஞானி சொன்னது போல, ஐயோ நான் போதகத்தை வெறுத்தேனே, கடிந்து கொள்ளலை என் மனம் அலட்சியம் பண்ணி என்று சொல்லி அலட்சியம் செய்யாதபடி என்னுடைய ஆண்டு சமூகத்திலே ஒரு லட்சியமாக எடுத்துக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.